ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கிணத்துல பிடிச்ச மீனை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ தான் இதில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதில் போட்டு கடைஞ்சிங்கனாக்கா ரெண்டே குழவுல எல்லாம் அழுத்து போயிடும்.
காய் சாப்பாடு இருக்குது.
இருக்குதா?
ம்
தயிர் போட்டீங்களா?
உங்கள் மாமா பார்க்குறாரு, மீனாக்கு அந்த வேலை வைக்கிறீங்க, நாங்கள் எங்கிட்ட கொடுத்தா நானே போட்டு வந்துடுறேன்ட்டு. எங்கம்மா சாப்பிட்றீங்களா மாமா? இல்லை சாப்பாடு அக்கா போடணும். அவங்க வீட்டில் இருக்குக்கா, நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
மீனும் பெருசு பெருசாக இருக்கும்.
குட்டைகளெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வைப்பாங்க மீனா.
விரால் மீனாக்கா? ஆற்று மீன் தானே அது?
ஆமாம், விரால் சில ஆற்று மீன் தான். ஆனால் அது என்னென்ன சாக்கடை தண்ணியெல்லாம் கலந்துருக்கும்.
ம்
இது கழுவி
இவ்வளோ எலுமிச்சம்பழம் போடணுமோ?
கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டாவே மூணு நாளைக்கு கை எரியும் கை.
இந்த மசாலாங்களா?
கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போடு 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 போடு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. வெறும் மல்லித்தூள்
மல்லித்தூள்.
ரெண்டு கிலோவுக்கு கொத்தமல்லி அதெல்லாம் போட்டால் தான் அது கொஞ்சம் குழம்பும்.
போட்டோம்னா ஆ போதும். ஒன்றும் கம்மியாகவே போடுறோம். இருக்குக்கா.
ஏதாச்சும் போடணுன்னா சொல்லு மீனா, போடுறேன்.
இந்த இதை தூள் போட்டால் அதுக்கு அப்படியே கலர் பிடிக்கும். இது பெரிய மீன்னால நல்லா இதாயிடுச்சு.
சரி, என்ன தண்ணி ஊற்றி குளிப்பாட்டுறீங்க? என்ன இது வெள்ளை வெள்ளையா? அப்படிதான் வரும். தொடப்பாங்க.
என்ன
ம் ம்
இல்லை.
ம் இப்போதான்.
எப்போ?
எடுத்து வச்சுட்டாங்களா?
ம்
நிறைய இருக்குமா?
டிவி டிவி நல்லா தானே
உப்பு கரெக்டாக இருக்கா? சூடாக இருக்கு.
ம் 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 பசங்களை போட்டு கொடு சூடா. நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு?
காரம் தாங்கல என்னால. குட்டி மீன் எனக்கு ஒன்று மட்டும். குட்டி மீன் அதிகமாக முள்ளு இருக்கும்னு நினைக்கிறேன்.
குட்டி மீன் இருந்தாலும் செம்மையாக இருக்குது.
முள்ளெல்லாம் எப்படி இருக்கு? மஞ்சிருதா?
முள்ளெல்லாம் அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கு.
ஆ.
ஏதோ ஒரு முடிவு பண்ணுங்கடா.